ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. மார்னிங்கே இந்த எபிசோட் பார்த்துட்டேன், இருந்தாலும் இப்போ தான் பேச முடியுது. இருந்தாலும் இது பற்றி பேசலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கதிர் இந்த இடத்துக்கு வராங்க. அரசு ராஜி வந்து இந்த இடத்துல ஆசைப்பட்றாங்க தன்னுடைய டான்ஸ் பார்க்கணுன்ட்டு. இங்கே நிலைமையே வேறு, இவங்க எல்லாரும் இந்த நிலைமையை ஷேர் பண்ணவும் இல்லை. பட் கதிர் வந்து சர்ப்ரைஸாக அந்த இடத்துல வரப்போகிறாங்க. இது என்ன மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம குமார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிஎஸ் டீமுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி மிஸ் you ஆல்னு ஒன்று கொடுத்துருக்காருங்க. அப்புறம் அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு வாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி மிஸ் you அப்படின்ட்டு அவருக்கு சிலர் போஸ்ட் பண்ணும்போது வந்துருவோன்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிற அப்டேட் பார்த்திங்கன்னா அவர் கதை முடிஞ்சு போச்சு, ஐ மீன் அவர் டெத் ஆகிட்டாருங்கிற மாதிரி தான் அவர் இந்த போஸ்ட் பண்ணியிருக்கார். கண்டிப்பாக அப்படி ஒரு ட்ராக் கொண்டுட்டு வர மாட்டாங்க. இவர் வந்து இந்த மீனாவுடைய வேலைக்கு எந்த ஒரு பிளானும் அவங்க அப்பா கிட்ட பண்ணுற மாதிரியோ இங்கே வர மாதிரியோ காட்டாமல் சடனாக இந்த இடத்துல வந்த மாதிரி தானே காட்டியிருக்காங்க. மீனாவுடைய வேலைக்கு ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்ட்டு ராஜியோட அப்பா சொல்லியிருப்பாங்க கரெக்டாக. ஸோ அதுக்கு ஏதோ பண்ணுறதுக்காக தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இதில் இவங்கெல்லாம் பயப்பட்டு ஏதோ ஆயிடுச்சாட்டிருக்குன்ட்டு இருக்கு. இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சீன் பார்க்கணும். எப்படின்னா நினியில் அப்படி தான் முத்தரசை பற்றி அவர் அந்த எரிச்ச மாதிரி இது மாதிரிலாம் எதுவுமே நமக்கு காட்டலை அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அது மாதிரி இந்த இடத்துல அப்படி இவருக்கு டெத் சீக்வன்ஸ்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இவங்க ஏதோ ஒரு ட்விஸ்ட் பண்ணுவாங்க இந்த இடத்துல கண்டிப்பாக வந்து ஒன்று. இன்னும் அதில் பாருங்களேன், அரசி வந்து அவங்களுடைய முடிவன்னும் சதீஷ்கிட்ட சொல்லவே இல்லை. அங்கே ஒரு ஹோல்டு பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லாமே வீட்டில் எல்லாம் முடிஞ்சாலும் அவங்க சரின்னு சொன்னாலும் அரசி வந்து வீட்டில் அவங்க அப்பாவுக்கு சரின்னு சொல்லிட்டாங்க. அந்த பக்கமும் கல்யாண டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு முடிவு வர மாதிரி ஏதோ ஒரு கதையை இழுத்து விட்ருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போது இன்னும் சதீஷ் அரசிக்குள்ள இன்னும் கல்யாணத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் ஓகே சொல்லாத மாதிரி ஒரு நகர்வுகள் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இங்கே குமாரோட இஷ்யூனால இப்போ அரசி அவங்களோட முடிவில் கொஞ்சம் தாமதப்படுத்துவாங்க. அப்படி ஒரு ட்ராக் அங்கே போயிட்டுருக்கு. இங்கே என்னாச்சோ ஏதாச்சோ அப்படிங்கிற மாதிரி குமாரை பற்றி எல்லோரும் யோசிச்சுட்டு இருப்போம். அதே சமயம் ராஜி வந்து வின் பண்ணுவாங்களா அந்த பைக் வாங்குறது, இந்த தருணத்தில் கதிர் அங்கே அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுன்னு எக்கச்சக்கமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த இடத்துல நம்மளுடைய ராஜி வந்து ப்ரைஸ் வாங்குவாங்களா, கதிர் அங்கே வருவாங்களா, அதுக்கப்புறம் இங்கே வந்து குமார் இறந்துட்டாங்களா, சம்திங் என்ன மாதிரி ட்விஸ்ட் கொண்டு வராங்க, அவரை இவங்க 4 பேர் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. பட் குமாரே போஸ்ட் பண்ணாலும் அவரோட ட்ராக் முடிஞ்சிருச்சுன்னு அவரே பதிவு பண்ணாலும் இல்லை அப்படிங்கிற ஒரு என்னோடய ப்ரெடிக்ஷனை இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக வைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு ரீஎன்ட்ரி இருக்கும். அந்த பக்கம் ஒருத்தருமே இல்லாமல் எதிர் வீட்டில் பிரச்சனையே இல்லாமல் எப்படிங்க கதை இருக்குது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்படி வச்சு ஒரு சில கதை நகர்வுகள் வருது. இருந்தாலும் கதிரோட என்ட்ரி, கதிர் இவங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதையும் காத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.